தேசிய தொழில்சங்க மத்திய நிலையம் இன்று ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
මේ හවුල් ආණ්ඩුව රටට කියපු කතා අනුව මහජන දේපළ අවභාවිතාවට ලක් කළ අයට දඬුවම් දීම.
இந்த கூட்டரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளில் மக்கள் உடைமைகளை முறையற்ற முறையில் பயன்படுத்தியவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தல், மீண்டும் அந்த பணத்தை மக்கள் மயப்படுத்தல், அதனை மீளப்பெறுதல் என்பவற்றில் செலவாகும். அதன் ஒரு அங்கமாகவே இந்த கணக்காய்வு சட்டம் மூலம் கொண்டுவரப்படுகிறது. நடைமுறையில் உள்ள சட்ட விதிமுறைகளை மீறி யாராவது ஒருவர் மக்கள் பணத்தை மோசடி செய்திருப்பாராயின், அதிலும் அரசு அதிகாரி ஒருவர் செய்திருப்பாரெனில் அவருக்கு எதிராக மேலதிக பணத்தை பெறுவதற்கான வழக்கை தாக்கல் செய்ய கணக்காய்வாளருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த சட்டம் மூலம் கேள்விக்குறியாக்கப்பட்டு காலம் தாழ்த்தப்பட்டுள்ளது. இந்த சட்டம் மூலம் மக்கள் உடைமைகளை பாதுகாப்பது தொடர்பில் கணக்காய்வாளருக்கு இருக்கும் அதிகாரத்தை பாதுகாக்கும் வண்ணம் அமைய வேண்டும். கணக்காய்வாளருக்கு நேரடியாக அரசு அதிகாரிகள் குற்றவாளிகளாக இனங்காணப்படும் இடத்து நேரடியாக பணத்தை அறவிட்டுக் கொள்வதற்குரிய அதிகாரத்தை அகற்றுவதற்கு இந்த அரசாங்கத்தின் அங்கத்தவர்களின் தலையீட்டினால் நடவடிக்கைகள் இடம்பெறுமாயின் நாம் அதனை தொழிற்சங்க தேசிய மத்திய நிலையம் எனும் வகையில் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
දේශපාලඥයන්ගේ උවමනාවට.